முதல்ல இருந்தே உங்களை பின்பற்ற மாதிரி தான் வந்திருக்காரு அவரு.
ஆமாம், கவனிச்சுட்டு தான் தலைவர் ஏறி வராருங்கிறத கவனிச்சுட்டு தான் அதை செய்கிறாங்கிறத நான் இப்போ உங்களுக்கு ஆதாரம் காட்டுறேன். பாலிமர் டிவி என்றைக்குமே சங்கிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் bjp ஆர்எஸ்எஸ்க்குமான ஒரு தொலைக்காட்சியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி பார் கவுன்சிலால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு தொழில் செய்யக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட நபர் இவன் ராஜீவ்காந்தி. இறங்கி எங்கள் தலைவரை நோக்கி வர்றாரு, சண்டை போடுறதுக்கு வர்றாரு. ரெண்டாவது வண்டியில இருந்த எஸ்கார்டு போலீஸ்காரவங்க போய் அவரை வந்து தடுக்கிறாங்க, அப்புறப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் அவர் வந்து வார்த்தைகளை ஏடாகூடமாக விடுறாரு.
Thangam TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் விசிகவின் துணை பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான திரு rajinkanth அவர்கள். வணக்கம் சார். சார், நேத்திலிருந்து ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு இல்லையா, நீங்க பார்த்துருப்பீங்க. திருமாவளவன் அவர்கள் சென்ற வாகனத்தை வந்து இன்னொரு ஒரு நபர் வழக்கறிஞர் வந்து மோதி அவரை வந்து அந்த கார்ல வந்தவங்க எல்லாருமே தாக்க முயன்றதா அந்த வீடியோல பதிவாயிருக்கு. ஆக்சுவலி அங்க என்ன சார் நடந்தது?
அதாவது
ம்
6ஆம் தேதி டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருக்கிற மாண்புமிகு BR Gavai அவருடைய நீதிமன்றத்தில் ஒரு சனாதன சங்கி ராகேஷ் கிஷோர் என்கிற ஒரு வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞர்னா வக்கீலாக பதிவு பண்ணியிருக்காரு, அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல.
ம் ம்
சும்மா வக்கீலாக இது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, வக்கீலாக பதிவு பண்ணிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் அவர்.
ம்
அவர் வந்து என்ன பண்ணிட்டார், ஒரு வழக்கு சம்மந்தமான ஒரு விஷயத்தில், ஏற்கனவே நடந்து முடிந்த ஒரு வழக்கு விஷயத்தில் இவர் இந்து மதத்துக்கு எதிராக, இந்து கடவுளுக்கு எதிராக ஒரு கருத்தை அவர் சொல்லிட்டாரு.
ம்
யார்? தலைமை நீதிபதி. அப்படி ஒரு கருத்தை வந்து விஷ்ணு என்கிற கடவுளுக்கு எதிராக சொல்லிட்டாருன்னு இவராக கற்பனை பண்ணிக்கிட்டு, அவர் சொன்ன ஆங்கிள் வேற, இவர் வந்து அவருடைய நீதிமன்றத்தில், தலைமை நீதிபதியுடைய நீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவராக பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய அந்த தகுதி கொண்ட நீதிபதி கோர்ட்டில் வந்து அவரை காலணியால் அடிப்பதற்கு ஒரு முயற்சியை மேற்கொண்டார் அந்த ராகேஷ் சர்மா கிஷோர் என்கிற அந்த சங்கி.
ம் ம்
அதை உடனே அங்கே இருக்கிற பாதுகாவலர்கள் தடுத்து அவரை வெளியேற்றிட்டாங்க. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை இந்தியா முழுக்க ஏற்படுத்தியது.
ஆமா.
அது ஒரு தலைமை நீதிபதிக்கே இப்படி ஒரு நிலையா? அப்போ சனாதன சக்திகளை எப்படி மோசமாக இன்றைக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுவும் மோடி ஆட்சியில், பாஜக ஆட்சியில் இப்படி ஒரு தைரியம் அவங்களுக்கெல்லாம் வருது அப்படிங்கிறத கண்டித்து, அந்த ராகேஷ் கிஷோரை கண்டித்து, அவருடைய செயல்பாடுகளை கண்டித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நேத்தைக்கு நான் அந்த சம்பவம் நடந்தது 6ஆம் தேதி, நேற்று 7ஆம் தேதி.
ம் ம். ம்.
7ஆம் தேதி மதியம் 1:30 மணி அளவில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஆவின் பாலக வாயில் இருக்குது கேட்டு, அந்த கேட்டுக்கு வெளியில் என்எஸ்சி போஸ் ரோட்டில் வந்து அந்த போராட்டம் நடைபெற்றது.
ம்.
போராட்டம் என்பது அந்த சம்பவத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர் அணி, சமத்துவ வழக்கறிஞர் சங்க சார்பில் அந்த போராட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டது.
ம். ம். ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அதை கலந்துக்கிட்டு பேசிட்டு சங்கிகளுக்கு சனாதனவாதிகளுக்கு எதிராக பேசிட்டு அவர் வந்து கூட்டத்தை முடிச்சுட்டு புறப்படுறார்.
ம். ம்.
அப்படி புறப்படும் பொழுது அவர் வந்து வாகனத்தில் ஏறிட்டார். நான் சொல்கிற அந்த ஆர்ப்பாட்டம் நடந்த இடத்துக்கும் அந்த பார் கவுன்சிலுக்கும் வந்து ஒரு 50 மீட்டர் தான் இருக்கும்.
ம்.
இந்த ரெண்டுக்கும் இடையில தான் இவர் கார் கிடக்கு. இவர் அங்கே அந்த ஆர்ப்பாட்ட மேடையிலேருந்து நடந்து வந்து இந்த காரில் ஏறுறாரு.
ம்.
அப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 மீட்டர் அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அப்படியே வந்து அந்த பாரிஸ் மெட்ரோ வழியாக வரணும்.
ம்.
அவர் போக வேண்டிய இடத்துக்கு வரணும்.
ம்.
அவர் காரில் ஏறுறாரு. காரில் ஏறி எல்லாருக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு விடைபெற்று கிளம்புறாரு.
ம்.
அப்படி புறப்படும் பொழுது அவருடைய பாதுகாவலர்கள்னால் கவர்மெண்ட் வந்து எஸ்கார்டு கொடுத்துருக்காங்க அவருக்கு.
ஆ.
ஒரு 6-7 காவல்துறையினர், துணை ஆய்வாளர் உள்ளிட்ட காவல்துறையினர் அவருக்கு பின் வண்டியில் வந்து எஸ்கார்டாக வர்றாங்க.
ம்.
அந்த வண்டி சைரன் வச்ச வண்டி, சைரன் ஒலி வந்து இப்போ யாரும் மினிஸ்டர்லாம் போனால் சைரன் ஒலி ஒலிக்குது இல்லையா, அந்த ஒலியோடு தான் அவர் வந்து அவருடைய பயணம் இருக்கும்.
ம். ம்.
அந்த சைரன் ஒலியை அடிச்சுக்கிட்டே வந்து வண்டி புறப்படுது.
ம்.
அதுக்கு பின்னாடி கட்சிக்காரர்கள் வண்டி வருது.
ம்.
அது நான் 4வது வண்டியில் வர்றேன், நானும் அங்கே தான் இருக்கிறேன்.
ஓகே. ஆ.
அந்த எல்லா வண்டியிலையும் எங்கள் வண்டிகள்லாம் கொடி பறக்குது, விடுதலை சிறுத்தைகள் கொடி பறக்குது.
ம். ம்.
இப்போ எங்கள் தலைவருடைய வண்டி புறப்படுது.
ம்.
அப்போ அந்த நேரத்தில் வந்து ஒரு பெண் கூட அவருக்கு வந்து விடை கொடுப்பாங்க, போயிட்டு வாங்கன்ட்டு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு 2-3 மீட்டர்லேயே எங்கள் தலைவர் வண்டியில் புறப்படுறாரு என்பதை பார்த்துட்டு சைரன் ஒலி எழுப்பப்பட்டு வருகிறது.
ம். ம்.
அந்த ஆள் இருக்கார்ல, இந்த ராஜீவ் காந்தி, அந்த ஆள் பேர் ராஜீவ் காந்தி, வக்கீல்னு சொல்கிறாங்கல்ல, அவன் பேர் ராஜீவ் காந்தி.
அந்த நபரா? ஆ. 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 ஆ.
அவன் என்ன பண்ணுறான், அந்த எங்கள் தலைவர் வர்ற வண்டியை பார்த்துக்கிட்டு ரோட்டுக்கு வர்றான். வண்டி டூ வீலர் எடுத்துக்கிட்டு, ஹோண்டா ஆக்டிவாவா அல்லது வந்து ஸ்கூட்டியா என்னன்னு தெரில எனக்கு, நம்பர் தெரியும், 4747 நம்பர்.
ஆ. ம்.
அந்த வண்டியை எடுத்துட்டு என்ன பண்ணுறான், அவன் முன்னே போயிருக்கலாம், ஏன்னா முன்னாடி காலியாக தான் இருக்குது வண்டி.
ம்.
இப்படி
அப்போ முதல்ல இருந்தே உங்கள பின்பற்ற மாரி தான் வந்திருக்காரு அவரு.
ஆமாம், கவனிச்சுட்டு தான் தலைவர் ஏறி வராருங்கிறத கவனிச்சுட்டு தான் அவன் அதை செய்கிறாங்கிறத நான் இப்போ உங்களுக்கு ஆதாரம் காட்டுறேன்.
ஆ. ஓகே.
அவன் வண்டியில் வந்து இப்படி வர்றான் மேடம், வர்றான்.
ஆ.
இவன் வந்து இந்த வண்டியிலேருந்து இவரை பார்த்துட்டு இந்த பக்கம் அந்த வண்டி வர்றதை பார்த்துட்டு இந்த வண்டிக்கு முன்னாடி வேணும்னே போகிறான்.
ம். ம். ம்.
போய் அவன் போயிருக்கலாம், ஏன்னா ரோடு காலியாக தான் இருக்குது.
ம்.
ஆனால் அவன் போகலை அது மாதிரி. அல்லது வந்து ஒரு உங்களை நான் ஒரு கொஷின் பண்ணுறேன்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு பைக்கை எடுக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு 5 மீட்டரில் ஒரு சைரன் வச்ச வண்டியோட யாரோ விஐபி போகிறாங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
அது போகிற வரையும்
நடுவுல இருந்தா ஓரமா ஒதுங்கி நிப்போம். ம்.
நிற்பீங்க. அது போனவொடனே வண்டி எடுப்பீங்க.
ம்.
அப்படியே போனால் கூட நீங்கள் ஏறி அர்ஜென்ட்டாக போகணுன்னு ஏறிடுறீங்க, போனால் பட்டுன்னு எடுத்துகிட்டு போயிடுவீங்க.
ம். ஓரமா போயிருக்கும். ம். ம்.
அல்லது ஓரமாக போவீங்க அந்த வண்டி மூவ் ஆன பிறகு. பைக்கில் போகிறதுனால சொல்கிறேன், டூ வீலரில் போகிறதுனால.
ம். ம்.
இவன் என்ன பண்ணுறான், இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், இதான் வந்து கார், எங்கள் தலைவருடைய காரு இங்கேருந்து புறப்படுதுன்னா இங்கேருந்து பார்த்துட்டு இங்கே போய் ஏறி மறிக்கிறான்.
ம்.
மறித்து டெட் ஸ்லோ பண்ணுறான் வண்டியை, டூ வீலரை டெட் ஸ்லோ பண்ணி திட்டமிட்டு மெதுவாக நகர்த்துறான்.
ம். ஆனா அது வந்து கார் மோதின பின்னாடி தான் ஒரு அப்படியே ஸ்லோ பண்ணி நிறுத்துற மாதிரி அந்த வீடியோல தெரியுது.
அப்போது ஒரு இல்லை நான் அந்த வீடியோ நான் காட்டுறேன்.
ஆ.
அது வந்து உங்களுக்கு ஒரு டிவி, பாலிமர் டிவி வந்து திட்டமிட்டு திரிச்சு உண்மையை திரிச்சு காட்டுற அது காட்சி.
போட்டிருக்காங்க.
அது பாலிமர் டிவி என்றைக்குமே சங்கிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் bjp ஆர்எஸ்எஸ்க்குமான ஒரு தொலைக்காட்சியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
சரிதானா? அது நான் என்னுடைய குற்றச்சாட்டு. செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு. அவங்க உண்மையை எப்போதும் திரிப்பாங்க எங்களுக்கு எதிராக. குறிப்பாக அவங்க காட்டுற காட்சி உண்மை இல்லை, என்னட்ட இருக்கிற காட்சி தான் உண்மை.
ம்.
சரிதானா? அப்போ வந்து இப்படி போயிட்டு ஃபுல்லாக ஏறி ஸ்லோ பண்ணி ஓட்டுறாரு.
ம்.
ஸ்லோ பண்ணி ஓட்டி அந்த இடத்துல பார் கவுன்சில் எதிராக ஒரு ஸ்பீட் பிரேக் வரும், வேகத்தடை வரும். அது ரெண்டு என்ன சொல்கிறது, ரெண்டு ஸ்பீட் பிரேக் இருக்கும்.
Speed brake. ம்.
அதில் இவன் திட்டமிட்டு மெதுவாக ஏறி இறங்கி ரெண்டாவது ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கி சட்டுன்னு போயிருக்கலாம், போகலை. ஏன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது ரோடு.
ம்.
நான் சொன்ன மாதிரி வேணும்னே வந்து ரொம்ப டெட் ஸ்லோ பண்ணி நிறுத்துகிற அளவுக்கு போகிறான்.
ம்.
எங்கள் தலைவருடைய வண்டி பின்னாடி அதுக்கு அவர் தலைவர் வண்டிக்கு பின்னாடி அலாரம் அடிச்சுக்கிட்டே வந்து சைரன் அடிச்சுக்கிட்டே வந்து போய் ஒரு ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கி அவரை வந்து ஹாரன் அடிக்கிறாங்க.
ம்.
அவர் நகர்ந்து போகணும் இல்லாட்டி விலகி போகணுன்ட்டு.
ம். ம்.
அவன் இம்மீடியட்டாக என்ன பண்ணுறான், ஹாரன் அடித்த உடனே வந்து திருப்பி உடனே கத்துறான், ஆவேசமாக கத்துறான்.
ம். ம்.
திரும்பி யாரை நோக்கி ஆவேசமாக கத்தணும்?
ம்.
ஒரு வேளை ஆழம் அடிச்சு உங்களுக்கு பிடிக்கல, டிஸ்டர்பன்ஸாக ஃபீல் பண்ணுறீங்க, யாரை நோக்கி கத்துவாங்க மேடம்?
ம்.
டிரைவரை பார்த்து தானே கத்துவாங்க.
பின்னாடி வரும். ம்.
அவன் எங்கள் தலைவரை பார்த்து கத்துறான்.
ம்.
டிரைவரு ரைட் சைடில் இருக்கார், எங்கள் தலைவர் லெஃப்ட் சைடில் உட்காந்துருக்கார். அந்த வண்டி வந்து உள்ள தலைவர் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும், ஏன்னா விசிபிளாக இருக்கும் அது.
ம்.
அந்த ஃபில்ம் வந்து அனுமதிக்கப்பட்ட அளவு தான் ஓட்டியிருப்பாங்க.
ம்.
அது அது எங்கள் தலைவர் ரோட்டில் போகும்போது கூட நிறைய பேர் கை காட்டுவாங்க, வணக்கமெல்லாம் வைப்பாங்க, கை காட்டி தான் போவார் சமயத்தில்.
ம்.
இவரை பார்த்துட்டு கை காட்டுறவங்களுக்கு அப்படி உள்ளே இருக்கிறது தெரியும் வெளிப்படையான்னு சொல்கிறேன்.
உடனே நேரடியாக உடனே எங்கள் தலைவர் பார்த்து ஆவேசமாக கத்திக்கிட்டு அந்த பைக்கை வந்து ஸ்டாண்ட் போட்டு சண்டைக்கு வர்றான் காருக்கிட்ட.
ம்.
சண்டைக்கு வரும்போது யார்கிட்ட சண்டைக்கு போவாங்க மேடம் சொல்லுங்கள்?
ம்.
டிஸ்டர்பன்ஸ் பண்ணாங்கன்னு சொன்னால் யார்கிட்ட சண்டைக்கு போவாங்க? டிரைவர்கிட்ட தானே போகணும்.
உள்ள இருக்கிறவங்க தான். ஆமா.
டிரைவர் பக்கம் போகல, எங்கள் தலைவர் பக்கம் வர்றான் சண்டைக்கு. அந்த கண்ணாடிக்கிட்ட வர்றான் சண்டைக்கு.
ம்.
சண்டைக்கு வந்து அதுக்குள்ளே போலீஸ் வந்து இவனுடைய செயல்பாடை கவனிச்சுட்டு எஸ்கார்டு போலீஸ் வந்து இறங்கி ஓடி வந்து இவனை அப்புறப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. அவங்க
கார்ல இருந்து அவங்க துரத்துன மாதிரி தெரியுது, அடிக்கிறாங்க, வண்டியெல்லாம் தள்ளி.
நான் சொல்லிடுறேன், அது அது இருக்குது, அந்த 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 காட்சி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ.
What is the cause of immediate cause for that incident? Who is the for that cause?
ம்.
யார் காரணம்?
காரணம்
அதுதான் இப்போ நான் வந்து யார் ஸ்டார்ட் பண்ணாங்க, யார் இதை வேணும்னே வம்படியாக பிரச்சனை பண்ணது யாருன்னு சொல்ல வரேன்.
யார் ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த பிரச்சனை? ம்.
அப்போ வந்து இல்லை நான் வந்து ஒதுங்கி போகணும்னா யார் தலைவர் இருக்கு வர்றாருப்பா உறுப்பாருன்னா எந்த தலைமை அப்படின்னு ஒழுமையில் பேசுகிறான்.
ம்.
இப்போ போலீஸ் இறங்கி ஓடின பிறகு அதுக்கு பின்னாடி இருக்கிற வாகனங்கள்லேருந்து கட்சிக்காரவங்கெல்லாம் இறங்கி ஓடி வராங்க என்னன்ட்டு. அப்போ தான் வந்து நகர்த்தி போடு வண்டி அப்படின்னு வண்டியை தள்ளுறாங்க, வண்டி கீழே விழுந்துருது.
ம். அப்படி அவர் என்ன வார்த்தை சொல்லி எல்லாரும்
அப்போ வந்து அந்த வார்த்தைகள் தான் அப்போ நம்ம கேட்கணும். அந்த வார்த்தைகள் ரொம்ப மோசமான வார்த்தைகளை ரொம்ப ஒருமையில் வந்து பேசுகிற வார்த்தையை பேசும்போது தான் அங்கே வந்து தள்ளுமுள்ளு ஏற்படுது.
ஆ. ம்.
ஒரு சின்னதாக ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி அடித்தடி உருவாகுது.
ம்.
அப்போ இமீடியட்டாக போலீஸ், அங்கே இருக்கிற லோக்கல் போலீஸ், B2 police, அதாவது எஸ்பிளனேட் போலீஸ் வந்து அவரை வந்து இதுக்குள்ளே அனுப்பிடுறாங்க, பார் கவுன்சிலுக்குள்ளே.
ம்.
இவ்வளோ தான் இன்சிடெண்ட்டு நடந்தது, சம்பவம் நடந்தது, அவ்வளோதான்.
ம்.
நான் என்ன கேட்குறேன், அந்த நபர் இருக்கான் இல்லையா, இந்த நபருடைய அந்த அடிப்படை மூல காரணம் வந்து அந்த ஆள் தான், இந்த பிரச்சனைக்கு அவன் தான் காரணம். இதை தெரியாமலேயே விடுதலை சிறுத்தைகளை ஒருத்தன் எதிர்க்கிறான் என்பதற்காகவே விடுதலை சிறுத்தைகள் மீது உள்ள வன்மத்தால் Annamalai போன்ற அரைகுறைகள் உடனே அவனுக்கு சப்போர்ட்டாக ட்வீட் போடுறார் பாஜக Annamalai.
ம்.
அவனுக்கு சப்போர்ட்டாக நீங்கள் சொன்ன அந்த பாலிமர் டிவி எல்லாம் வந்து அவனுக்கு சப்போர்ட்டாக உடனே காட்சிகளை மாற்றி திருச்சி எழுதுறாங்க, திருச்சி காட்டுறாங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி வண்டி தள்ளி விட்டாங்க, அந்த இடத்துல தள்ளுமுள்ளு ஏற்பட்டு, அது சொல்கிறது பிரச்சனை இல்லை. திருமாவளவனின் வாகனம் போய் மோதியது, அதனால் வந்து அவன் தட்டி கேட்டான், அதனால் அங்கே வந்து அவனை போயிட்டு அடித்தாங்கன்னு சொல்கிறது எவ்வளவு அயோக்கியதன்னு நான் கேட்குறேன்.
ஏன் தூண்டுற மாதிரி? ம். ம்.
மோதுனுச்சா? நான் இப்போ உங்களுக்கு காட்சி காட்டுறேன், நீங்கள் அதை வந்து நீங்கள் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் உங்களுடைய சேனல்லையும் நீங்கள் காட்டுங்க.
ம்.
இப்போது இந்த பாருங்கள், இந்த நபர் தான் எங்கே திரும்பி பார்க்குறாருன்னா எங்கள் தலைவருடைய காரை பார்க்குறாரு, தெரியுதா?
ம். ம்.
இந்த நபர் மேடம் எங்கே பார்க்குறாரு?
ஃப்ரண்ட்ல பாக்குறாரு ஃபர்ஸ்ட்.
ஃப்ரண்டில் பார்க்குறாரா? இந்த அம்மா தான் கை டாட்டா காட்டுறாங்க பாருங்கள். இது எங்கள் தலைவர் காருக்கு டாட்டா காட்டுறாங்க போகிறோம் பாருங்கள்.
ம்.
டாட்டா காட்டுறாங்களா? இவன் அந்த காரை பார்த்துக்கிட்டே என்ன பண்ணுறான் பாருங்க. ஃபுல்லாக ஃப்ரண்டில் ஃப்ரீயாக இருக்கு பாருங்க. காருக்கு முன்னாடி போகிறான் பாருங்க.
வண்டி ஏதாவது வருதான்னு கூட பார்த்துருக்கலாம்.
பாருங்க மேடம், எங்கே வண்டி வருது. சரி ரைட்டு,
இல்ல அவங்க இந்த சைட்ல பார்த்தாங்க இல்லையா, அப்படி கூட நினைச்சு பார்த்துருக்கலாமோ?
சரி இருக்கட்டும், சரி இருக்க அப்படி.
போன உடனே நின்னு
அவர் ஸ்பீடாக போகலாம்ல, சைரன் வச்ச வண்டி வருதுல்ல மேடம்.
கரெக்டு தான். ம் ம் ம்
இப்போ ஸ்பீடாக போகாமல் டெட் ஸ்லோ பண்ணி நிறுத்துறாரு. இவங்க வந்து ஏறி இறங்கி ஆரன் அடிக்கிறாங்க, டென்ஷன் ஆகுறாரு. இவர் கத்துறாரு இல்லையா, கத்துறாரு. கத்திட்டு இறங்கி எங்கள் தலைவர் இந்த பக்கம் உட்காந்துருக்காரு, டிரைவர் அந்த பக்கம் இறங்கி எங்கே வருவாருன்னு அதையும் நீங்கள் பாருங்கள். அது கேப் இருக்குது பாருங்கள், மோத கிடையாது காரு.
திருமாவளவன் இப்போ அதுக்குள்ள இருந்தாரா இல்ல இல்லையா?
இருக்கார் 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 இருங்க.
இருக்காரு.
போலீஸ் வந்து ரெண்டாவது பின்னாடி வண்டியிலேருந்து இறங்கி ஓடுறாங்க.
ம்
போலீஸ் ஓடுறாங்க. இவர் வந்து முன்னாடி பாருங்கள், முன்னாடி நிறுத்திட்டு முன்னாடி இருந்து கேமரா கிடச்சிருக்கு. நிறுத்திட்டு யாருக்கிட்ட போகிறாரு பாருங்க. இங்கே எங்கள் தலைவர் இந்த பக்கம் இருக்கார், டிரைவர் அந்த பக்கம் இருக்கார், இந்தாண்ட பக்கம் இருக்கார்.
ம்
யார்கிட்ட போகிறாரு பாருங்க, பிரச்சனை யார்கிட்ட போகிறாரு பாருங்க, எங்கே போய் கத்துறாரு பாருங்க. இப்போ திட்டமிட்டு எங்கள் தலைவர் வராருன்னு தெரிஞ்சே, ஏன்னா இவர் அந்த இடத்துல தான் இருக்கிறார். இன்னொரு அம்மா கை காட்டுறாங்களா மேடம், அங்கே தான் எங்கள் தலைவர்.
ம்.
இன்னும் ஒரு 10 அடி போனீங்கன்னா அந்த அந்த மேடை.
ஆனா இப்போ அந்த வீடியோ பார்த்தப்ப தான் உங்களுக்கு தெரியுது இவங்க திட்டமிட்டு வந்தாங்கன்ற மாதிரி.
ஆமாம், அதன் பிறகுதான் தெரியுது.
அப்போ அவங்க அந்த இடத்துல எல்லாரும் சேர்ந்து அடிக்கிற மாதிரி வண்டியை தள்ளுறது இதெல்லாம் பார்க்குறப்போ பார்த்த உடனே எல்லாருக்கும் என்ன தோணுதுன்னா, ஏன் இப்படி பண்றாங்க இவங்க, ஒரு ஒரு அரசியல் தலைவர்களே இந்த மாதிரி பண்ணா எப்படின்ற மாதிரி கேள்வி வருது.
அதுதான் அது நீங்கள் கேட்குறது கரெக்டு தான்.
ம்
என்ன நடந்துச்சுன்னா அப்போ சொல்லிட்டேன்னு உங்களுக்கு.
ம்.
ஒருத்தன் வந்து தலைவர் வண்டியை திட்டமிட்டு மறித்து
அடிக்கிறது மட்டுமே அதுக்கான இதுவா இருக்காது இல்ல, வண்டியை தள்ளுறதாகட்டும் இந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் பொறுமையா அந்த இடத்துல நடந்திருக்கலாம்ன்ற மாதிரி.
இல்லை, நீங்கள் அதுக்கு தான் மேடம் நான் சொல்கிறேன், அடிக்கிறதுல வந்து நமக்கு ஒன்றும் உடன்பாடு கிடையாது.
துரத்திட்டு போறாங்க அவரு ஓடுறாரு.
அதுதான் நான் சொல்லிடுறேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். அடிக்கிறதுல யாருக்கும் உடன்பாடு இல்லை. எங்கள் தலைவரும் வந்து இந்த மாதிரி எந்த இன்சிடென்ட்டையும் அது விரும்ப மாட்டார். இவர் நான் அந்த ரோடு நீங்கள் பார்த்தீங்க, முன்னாடி ஃப்ரீயாக இருக்குது, அவர் போகலை.
ம்
டெட் ஸ்லோ பண்ணி வண்டி வர்றதை பார்த்துட்டு அவர் வந்து மெதுவாக போய் நிறுத்துற மாதிரி போகிறாரு. நடு ரோட்டில் போகிறாரு.
ம்
நல்லா புரிஞ்சுங்க, நடு ரோட்டில் போகிறாரு. நான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்கிற விஷயம் என்னென்னா, சைரன் ஒலி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. நடு ரோட்டில் போய் நிறுத்திட்டு இவங்க போய் பின்னாடி ஆரன் அடித்தோடனே திட்டுறாரு, திரும்பி திட்டுறாரு. இறங்கி எங்கள் தலைவரை நோக்கி வர்றாரு, சண்டை போடுறதுக்கு வர்றாரு. ரெண்டாவது வண்டியில இருந்த எஸ்கார்டு போலீஸ்காரவங்க போய் அவரை வந்து தடுக்கிறாங்க, அப்புறப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் அவர் வந்து வார்த்தைகளை ஏடாகூடமாக விடுறாரு.
ம்.
இந்த போலீஸ் இறங்கி ஓடுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி இருந்த வாகனங்கள்லேருந்து கட்சிக்காரங்க ஓடி வர்றாங்க. இவன் திட்டுறதையும் இவன் வண்டியை வந்து குறுக்க நிற்கிறதையும் பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கேடர்ஸ் என்ன பண்ணுவாங்க, தலைவருடைய வண்டியை வழிமறித்து எவனோ பிரச்சனை பண்ணுறான், யாரோ அனுமான் இருக்கலாம்ல, அவன் எந்த நோக்கத்துக்கு வேணுமானும் வந்திருக்கலாம்ல.
தடுத்து ம். கண்டிப்பா.
அப்போ வந்து அவன் அந்த இடத்துல தலைவரை வந்து பாதுகாத்து அனுப்ப தானே யோசிப்பாங்க. அப்போ வந்து அந்த வண்டியை ஓரமாக தள்ளி விட தானே பார்ப்பாங்க.
ம்
இவன் ஏட ஓடமாக பேசுனா தள்ளுமுள் நடக்க தானே செய்யும்.
ம்.
இதுக்கு யாரு காரணம்?
யார் இந்த முக்கியமான வந்து பிரச்சனையுடைய மூல காரணம் யாரு?
தூண்டுற மாதிரி பேசிட்டாங்க அவங்கன்னு சொல்றீங்க.
தூண்டுறாரு, தூண்டுற மாதிரி இல்லை, திட்டமிட்டு வந்து வழிமறிக்கிறாரு.
ம். அந்த இடத்துல அந்த வார்த்தை.
அதனால தான் உங்கள்கிட்ட திருப்பி காட்டுறேன்.
ம்.
திட்டமிட்டு வந்து வழிமறிக்கிறாரு. திட்டமிட்டு எங்கள் தலைவரை வந்து ஒருமையில் பேசிட்டு எங்கள் தலைவர் இருக்கிற டோருக்கு போகிறாரு.
ம்.
அவர் உண்மையிலேயே வந்து காரு மேலே பிரச்சனை அப்படின்னா டிரைவருக்கிட்ட தானங்க போய் சண்டை போடணும்.
இப்பெல்லாம் ஆ.
திருப்பி திருப்பி நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, 4-5 வாட்டி கேட்டேன். டிரைவர்கிட்ட தானே சண்டை போடணும், ஏன் டிரைவர் பக்கம் போகல? அப்போ அவர் தான் இன்டென்ஷனோட வந்திருக்கிறார். இன்னொரு விஷயம் மேடம், இது ரொம்ப நல்ல மனுஷன்லாம் கிடையாது இந்த ஆள். அதை புரிஞ்சுக்க. இவன் யாருன்னு கேட்டால் ஒரு பெரிய பொறுக்கி. இவன் வக்கீலுங்கிற போர்வையில் இருக்கிற பொறுக்கி.
ம்.
இவன் மீது வந்து தமிழ்நாடு பார் கவுன்சில் நடவடிக்கை எடுத்திருக்கு.
ம்.
நான் சொல்கிறது புரியுதா?
என்
பார் கவுன்சிலில் தான் இப்போ நான் வழக்கறிஞர் தான்.
ம்.
நாங்கள் படித்து முடித்து வழக்கறிஞர் ஆகணும்னா பார் கவுன்சிலில் நாங்கள் போய் பதிவு பண்ணோம். பார் கவுன்சிலில் எங்களுக்கு வந்து பதிவு எண் கொடுத்தா தான் வக்கீல்.
ம்.
அது மாதிரி எனக்கிட்ட மேலே ஏதாவது நான் பிரச்சனை பண்ணுறேன், தொழில் தர்மத்தை மீறுறேன், இல்லை வக்கீலுங்கிற அடிப்படையில் வந்து நான் வந்து ரொம்ப தப்பு பண்ணுறேன்னா பார் கவுன்சில் என்னை வந்து என் மேலே நடவடிக்கை எடுக்கலாம்.
ம்.
பார் கவுன்சில் தான் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பவர் இருக்குது, எந்த வழக்கறிஞராக இருந்தாலும். அப்படி பார் கவுன்சிலால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு தொழில் செய்யக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட நபர் இவன் ராஜீவ்காந்தி. ஏன் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
தெரியுமா?
ம்ஹ்ம்.
நான் சொல்கிறேன் கேட்டுங்க.
ம்.
ஆலந்தூர் கோர்ட் இருக்குது. ஆலந்தூர் கோர்ட்டில் இவன் வக்கீலாக போகிறான் போல இருக்கு. அதாவது இவன் வந்து மேடம்
ம்.
அதாவது என்ன, நந்தம்பாக்கம் பகுதியினுடைய 158வது வார்டினுடைய இவன் பகுதி செயலாளர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குல்ல, இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இருக்காரோ, அந்த கட்சியினுடைய அதிமுகவினுடைய 158வது வட்ட செயலாளர், வக்கீலும் கூட.
ம். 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 ம்.
இவனை ஏன் பார் கவுன்சில் வக்கீல் தொழில் செய்யக்கூடாதுன்னு தடை விதித்து இவனுக்கு தடை போட்டு நடவடிக்கை இவன் மேலே எடுத்திருக்குன்னு சொன்னால், ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொன்னால், நீதிமன்றத்தில், ஆலந்தூர் நீதிமன்றத்தில் ஒரு பெண் நீதிபதி,
ம். ம்.
அந்த பெண் நீதிபதியோட நம்பரை வாங்கி அந்த பெண் நீதிபதிக்கு தப்பு தப்பாக மெசேஜ் அனுப்பி அந்த பெண் நீதிபதிக்கு லவ் டார்ச்சர் கொடுத்து வீடியோ கால் பேசினதாகவும் சொல்கிறாங்க.
ம்.
அந்த பெண் நீதிபதியே இவன் மேலே புகார் கொடுத்துருக்காங்க. அந்த பெண், இவன் திருமணமானவன் எத்தனைங்க, அதை புரிஞ்சுங்க.
ஆஹா.
Is a married man.
ம்.
புரியுதா உங்களுக்கு? கல்யாணம் பண்ண ஒரு ஆள், ஒரு பெண் நீதிபதி படித்து முடிச்சுட்டு அப்போ தான் வந்து நீதிபதியாக வந்து பொறுப்பேற்று வர்றாங்க, பாஸ் பண்ணி பொறுப்பேற்றுட்டு வர்றாங்க.
ம்.
அவங்களுக்கு இவன் இவ்வளோ டார்ச்சர் பண்ணி அவங்க புகார் கொடுக்குறாங்க.
ம்.
அவங்க புகார் கொடுத்து ஆலந்தூர் வழக்கறிஞர்கள் சங்கம் இருக்குல்ல, வக்கீலுக்கு சங்கம் இருக்கும், ஒவ்வொரு கோர்ட்லையும் சங்கம் வச்சுருப்பாங்க, வக்கீலுடைய நலனுக்காக வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அந்த சங்கம் இவன் மீது இவனுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க.
ம்.
தீர்மானம் போட்டு இவன் இந்த கோர்ட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டது இல்லாமல் உயர்நீதிமன்ற பதிவாளர், ரிஜிஸ்டர் ஆஃப் ஹைகோர்ட்டு, அவங்க தான் கண்ட்ரோலு, கோர்ட்டுக்கெல்லாம் கண்ட்ரோல், அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அந்த ரிஜிஸ்ட்ரார் பதிவாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவனுடைய புகாரை அந்த தீர்மானத்தையும் ஆலந்தூர் வழக்கறிஞர் சங்கம் போட்ட தீர்மானத்தையும் இந்த பெண் நீதிபதி அவர்கள் கொடுத்த அந்த புகாரையும் பார் கவுன்சிலுக்கு அனுப்பி அதை விசாரணை பண்ணி பார் கவுன்சில் என்ன பண்ணியிருக்குன்னா, இவன் தொழில் செய்யக்கூடாது என்று இவன் தடை விதிக்கப்பட்டிருக்குது இவனுக்கு.
ம்.
சரிதானா? அப்படிப்பட்ட யோக்கிய சிகாமணி ராஜீவ்காந்தி, அந்த யோக்கிய சிகாமணிக்கு யோக்கியவான் Annamalai சப்போர்ட்.
ராஜீவ் காந்தி.